ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் என்னோட நார்மல் weekend டேஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே Working woman அப்படின்னாலே நம்மளுக்கு அந்த சாட்டர்டே சண்டேல தான் கொஞ்சம் வீட்டு வேலை எல்லாத்தையும் ப்ராப்பராக பார்க்குற மாதிரி இருக்கும். எனக்கும் அப்படி தான் பெட் ஸ்ப்ரெட் அலாசி போடுறது, துணி மடிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய ரொட்டீன் ஒர்க் இருக்கும். ஸோ இட்லி கூற வைக்கிறது எல்லாமே அந்த டேஸில் தான் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இட்லி வந்து மிக்சியில் அரைக்கும் போது சாஃப்டாக வர்றதுக்கு ஒரு சின்ன டிப் நான் ட்ரை பண்ணி பார்த்து அது ரொம்ப நல்லா வந்திருந்தது. நாலு பங்கு இட்லி அரிசி, ஒன்னே கால் பங்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். முக்கால் டம்ளர் அதுலேயே எந்த மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அதுலேயே வந்துட்டு ஒரு முக்கால் டம்ளர் வந்து அவல் எடுத்துட்டு நாலு மணி நேரம் அரிசி ஊற வைக்கணும், ஒரு மணி நேரம் உளுந்து ஊற வைக்கணும். அப்புறம் வந்து உளுந்து அரைச்சதுக்கப்புறமா நல்லா கையில் பீட் பண்ணி கொடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கையில் கலந்து கொடுத்தோம் அப்படின்னா செம சாஃப்டாக வருங்க. மிக்சி கிரைண்டரில் அரைக்கிற மாதிரியே இருக்கும். மிக்சியில் அரைச்சா அது ஒன்று தான் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்துருந்துன்னு சொல்லிட்டு. சேயோனுக்குமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அது தான் கொடுத்துருந்தேன். இது வந்து லாஸ்ட் வீக்கோட weekend, அந்த டேஸ் எப்படி இருந்ததுன்னு பார்த்துடலாம். ஏன்னா எனக்கு இங்கேருந்து மாறி மாறி ஊருக்கு போயிட்டு வரது அப்படின்னால பெங்களூரில் கிளைமேட்டுமே வந்து அந்தளவுக்கு ஹாட் வெதர்லாம் கிடையாது. ஸோ கொஞ்சமாக பருப்பு எல்லாமே சீக்கிரமாக கெட்டு போயிடுது எனக்கு. அதனால் எல்லாத்தையுமே ஒரு டைம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலமுத்து, பருப்பு, புலங்குற எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா நான் பருப்பு யூஸ் பண்ணுறது எல்லாமே ஒரு வறுத்து தான் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கும் பண்ணுவேன் அப்படிங்கிறனால மொத்தமாகவே வறுத்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஊரில் இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சோம் அப்படின்னாலே நல்லாயிருக்கும். பட் இங்கே அப்படி இல்லை அப்படிங்கிறனால எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு மார்னிங்க்கு பெருசாக எதுவுமே பிளான் பண்ணிக்கல. ஸோ காலையில் ப்ரெட்டும் ஜாமும் வச்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஜாம் ஜாஸ்தி தான் வச்சு சாப்பிடுவேன். அந்த மாதிரி தான் அன்றைக்கும் ப்ரிப்பேர் பண்ணி நானும் அவர் மட்டும்தான் இருந்தோம். தம்பி அப்போ ஊரில் இருந்தான் அப்படிங்கிறனால எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு அப்படிங்கிறனால இந்த மாதிரி சிம்பிளாக ஏதாவது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். நாங்கள் குயிக்காக ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேகி, ப்ரெட்டு ஜாம் வச்சு சாப்பிட்டுக்கிறது, இல்லைனா ப்ரெட் ஆம்லெட் ரெடி பண்ணிப்போம். நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோன்னா பெருசாக குயிக் ரெசிபீஸ்க்கெலாம் வந்து பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன். அதே தம்பி இருந்தான் அப்படின்னா அது அப்படி இருக்காது. மோஸ்ட்லி சாப்பாடு பொரியல் அந்த மாதிரியாவது வச்சுருவேன். அந்த அன்றைக்கி சண்டேக்கு வந்துட்டு ஸோ காய்க்கு எல்லாமே வாங்கிட்டு கூடவே சிக்கனும் வாங்கியிருந்தோம். இங்கே வந்து ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம் போய் எடுத்துகிட்டு வரக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். கருவேப்பிலை புதினாலாம் ரொம்ப க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக வந்திருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு சிலர்கிட்ட வந்து நம்ம பேசும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு சிலர்கிட்ட பேசும்போது ஏதோ டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். அந்த டேவே ஏதோ நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆன மாதிரி ஃபீல் இருக்கும். நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆகட்டும் இல்லை ஃபேமிலி சர்க்கிள்லே ஆகட்டும், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தினால நம்ம ஒன்று ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், இல்லை ரொம்ப சேடாகவே ஏதோ ஒரு ஃபீல் பண்ண வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நம்ம வருத்தப்பட்டுக்க வேண்டியதில்லை. ஏன்னா நான் அந்த மாதிரி தான், ஏதாவது நான் நினச்ச மாதிரி போகல அப்படின்னா உடனே அப்செட் ஆயிடுறது. எனக்கு சொல்லப்போனால் எக்ஸ்ட்ரீம், எனக்கு ஃபஸ்ட்டு என்னோடய கோவம் வெளிப்படுறதே பார்த்திங்கன்னா அழுகையாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஆள் நான். ஏதாவது ஆதங்கம் வந்ததுன்னா அழுது முடிச்சுட்டு தான் அந்த ஆதங்கமே வெளிப்படும். எனக்கு அந்த ஃபஸ்ட்டு சைனே நம்மளுக்கு அழுகிறது அந்த மாதிரி தான் தெரியும். அதை மாற்றிக்கணும்னு நினச்சா கூட என்னால் முடிய மாட்டேங்குது. பட் அது என்ன சொல்கிறது, ஒரு நல்ல விஷயமாகட்டும் ஒரு கெட்ட விஷயமாகட்டும் ஒருத்தங்களோட பேஸ் கேரக்டர் மாற்றவே முடியாது என்னை பொறுத்த வரைக்கும்.
அவங்களா பார்த்து அதை மாற்றிக்கணும்னு நினைக்க வரைக்கும் முடியாது. மேபி அது அவங்களுக்கு தப்புன்னு கூட தெரியாமல் இருக்கலாம். இன்னொருத்தவங்க நம்மளால் டிஸ்டர்ப் ஆகுறாங்க அந்த மாதிரி எல்லாம் கூட புரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அதுக்காக மற்றவங்க ரியாக்ட் பண்ணுறதுக்காகவோ பிஹேவ் பண்ணுறதுக்காகவோ நம்மளை நம்மளே கஷ்டப்படுத்திக்கிட்டு அதுக்காக ஃபீல் பண்ணிட்டு அந்த டேவே ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் எனக்கே சொல்லிக்கிற அட்வைஸ். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அது என்ன சொல்கிறது, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்மளுக்கே அந்த மெச்சூரிட்டி லெவல் வந்துடும். நம்ம பேசினா அவங்க ஹர்ட் ஆவாங்களோ அப்படிங்கிறத புரிஞ்சு பேசுகிற அளவுக்கு நம்ம பக்குவப்பட்டிருப்போம் நிறைய இடத்துல அடி வாங்கி. ஏன்னா என்ன என் நான்லாம் பார்த்தீங்கன்னா க ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் ஈவன் சொல்லப்போனால் ஆஃப்டர் பேபி வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அந்த என்ன சொல்கிறது கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே வரும். வேலையும் இருக்கும், நம்ம மற்றதையும் பார்க்கணும், நம்மளே நம்மளே நம்மளும் பார்த்துக்கணும். அந்த மாதிரி எல்லாமே க்ரூஷியலாக வந்து சேர்ற டைமுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆஃப்டர் பேபி சொல்லணும். சொல்லப்போனால் அவங்க அந்த என்ன சொல்கிறது டூ த்ரீ இயர்ஸ்லாம் வருவாங்களா, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வேலை இருக்கும். அவங்களையும் பார்த்துக்கிட்டு மற்ற வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் ஒர்க்கிங்கும் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி என்கேஜ் பண்ணுறப்போ ஸோ அப்போ வந்து நம்மளே பக்குவப்பட்டு வந்துடுவோம் எந்த இடத்துல எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே. பட் அது வரைக்கும் கொஞ்சம் அதெல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம யாரையும் கஷ்டப்படுத்தாமல் இருந்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன். நம்ம பேசுறதுலையோ இல்லை நம்ம செய்யறதுலையோ அடுத்தவங்கள அந்த அளவுக்கு காயப்படுத்தாமல் இருக்கிறதுல ரொம்ப ஒரு ஒரு கான்சியஸ் வச்சுக்கிறது நல்லது. அந்த அன்னைக்கு சண்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு கோழி வறுவலும் அது ஒரு தொக்கு மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். அது கூடயே பாஸ்மதி ரைஸ் வச்சு இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான் ரெடி பண்ணியிருந்தேன். எனக்கு சிக்கன் பிரியாணிக்கு ரைத்தா வந்து நல்லா ஆனியன் ஜாஸ்தி போட்டு சாப்பிட பிடிக்கும். அவருக்கு அப்படியே ஆப்போசிட் தயிர் ஜாஸ்தி இருக்கணும். ஸோ அவர் அடிஷ்னலாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுனால நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த அன்னைக்கு சிக்கன் தொக்குமே நல்லா வந்திருந்தது. எனக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே பிடிக்கும். இதே நாட்டுக்கோழியிலலாம் செய்கிறோம் அப்படின்னா கோழி குழம்பு வைப்பாங்க, கொஞ்சம் தண்ணி குழம்பாட்டு வச்சா அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு டே இப்படி தான் போயிருந்ததுங்க. மோஸ்ட்லி சண்டே அப்படின்னாலே சண்டே ஆர் weekend சாட்டர்டே சண்டேனாலே இந்த மாதிரி தான் இருக்கும் எனக்கு. ஒவ்வொரு ஸ்டேஜாக நம்ம அப்கிரேட் ஆக ஆக நம்மளோட ரொட்டீன் எல்லாமே மாறிட்டு இருக்கும். அது எனக்கு நினச்சி பார்க்கும்போது நம்மளுக்கு அப்போ தான் புரியும். ஏன் அப்படின்னா நம்ம காலேஜ் படிக்கிறப்ப நம்மளோட weekend ஒரு மாதிரி இருந்திருக்கும். காலேஜ் முடிச்சு வேலைக்கு போகிறப்ப weekend ஒரு மாதிரி இருந்திருக்கும். பிஜியில் ஸ்டே பண்ணுறது, கொஞ்சம் லேசியாக போகிறது அந்த மாதிரி கூட மேபி இருந்திருக்கலாம். இல்லைனா ஊருக்கு ட்ராவல் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கும். ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் வேறு மாதிரி இருந்திருக்கும். எங்காவது வெக்கேஷன் போகிறது, அவுட்டிங் போகிறது அந்த மாதிரி மேபி இருந்திருக்கலாம். அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட ரொட்டீன், அவங்களுக்கு எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது, அந்த வீக்குக்கான சொல்லப்போனால் லேடிஸ் பொறுத்த வரைக்கும் அந்த கிச்சன்லேயே அந்த யோசனை ஃபுல்லாக முடிஞ்சிரும்னு தான் சொல்லணும். செல்ஃப் கேருங்கிறதுலாம் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். ஸோ அடுத்த நாள் மோஸ்ட்லி நான் சிக்கன் செஞ்சேன் அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து ரொம்ப மைல்டாக ஏதாவது செய்வேன். கொள்ளுப்பருப்பு ரசம் போடுவேன் அந்த மாதிரி. இன்றைக்கி வந்து வெண்டங்காய் பொரியலும் ரசம் மட்டுமே வச்சுருந்தேன், கூட தயிர் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெண்டங்காய் பொரியலுமே வந்துட்டு இது என்ன சொல்கிறது, என் எனக்கு பொரியலில் பீக்கங்காய் அந்த மாதிரி நீர்க்காய் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அப்படியே ஆப்போசிட்டு. தம்பிக்குமே கேரட், பீட்ரூட், வெண்டங்காய் அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ மிக்ஸ் மேட்ச் காம்பினேஷன் தான் எங்கள் ரெண்டு பேர்த்ததுமே. உங்களுக்கு பிடிச்ச கம்ஃபர்டபுளான வெஜிடேரியனில் என்ன ஃபுட் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நான்வெஜ் பொறுத்த வரைக்கும் பள்ளிப்பாளையம் சிக்கன் அந்த மாதிரி வறுவல் கொஞ்சம் செமி கிரேவியாக சாப்பிட பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.